கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான வார்த்தையின் வழியாக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இன்று கொடுக்கிற ஒரு உறுதி, வானிலிருந்து நமக்கு உணவு கொடுப்பவர் நம் தந்தையாகிய தேவன், பிதாவாகிய தேவன் என்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே வாக்களிக்கிறார். அப்படியானால் உணவு என்பது நம்முடைய அன்றாட வாழ்விற்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம். நீண்ட நாட்கள் பசியோடு இருக்கிற ஒரு நபருக்கு ஒரு 10 நாள் அவர் சாப்பிடவே இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் பார்க்குறீங்க. அவரை நீங்கள் பார்த்த உடனேயே அவரை பார்த்து அவருக்கு நீங்கள் ஒரு சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ வாங்கி கொடுத்தா கூட அவருக்கு சந்தோஷம் வராது. அவருக்கு நல்லா 1 லிட்டர் பாட்டில் தண்ணியை வாங்கி கொடுங்க, அவர் உடனடியாக அதை பிரியத்தோடு விருப்பத்தோடு அவர் குடிப்பார். அந்த தண்ணீரை முதலாவதாக குடித்தால்தான் இத்தனை நாட்கள் அவர் பசியோடு இருந்து வறண்ட அவருடைய குடல் பகுதி, அவருடைய நாக்கிலிருந்து குடல் வரை எல்லா பகுதிகளும் அந்த வறண்டு போயிருக்கும், தளர்ந்து போயிருக்கும். அந்த பகுதிக்கு முதலாவதாக சரி செய்ய வேண்டியது நாம் கொடுக்கிற அந்த தண்ணீர் தான். அந்த தண்ணீரை குடித்தால்தான் பிறகு நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை அவர் நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிட முடியும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இப்பொழுது இந்த நாளிலே இந்த மாதத்திலே என்ன தேவை என்பதை நம் தந்தையாகிய தேவன் அறிந்திருப்பதால் இன்று அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கின் வழியாகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்று உங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவைக்காக நீங்கள் அடிப்படை விஷயத்திலே காத்திருந்தீர்களோ அந்த அடிப்படை விஷயத்திலே உங்களுக்கு தேவையான ஒரு நன்மையை இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தந்தையிடமிருந்து பெற்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன தேவை, எது அடிப்படை தேவையாய் இருக்கிறது என்பதை அறிந்து எங்களுக்கு இன்று அதை நிறைவாய் அளிக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களை அவருடைய உணவை கொடுத்து நிறைவளிக்கப் போகிறார். ஆகவே சந்தோஷத்தோடு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். கடவுளிடமிருந்து நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். God bless you.